தொடக்க நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் முப்பத்தெட்டு இறை திருவசனங்கள் ஒன்று முதல் முப்பது வரை. யூதாவும் தாமாரும். அக்காலத்தில் யூதா தம் சகோதரர்களை விட்டுப் பிரிந்து ஈரா என்ற பெயருடைய அதுல்லாமியனிடம் சென்றார். அங்கே சூவா என்ற கானானியன் ஒருவனின் மகளைக் கண்டு அவளை மணமுடித்து அவளோடு கூடி வாழ்ந்தார். அவள் கருவுற்று ஒரு மகனைப் பெற்றெடுத்து அவனுக்கு ஏர் என்று பெயரிட்டாள். அவள் மீண்டும் கருவுற்று ஒரு மகனைப் பெற்றெடுத்து அவனுக்கு ஓனான் என்று பெயரிட்டாள். கருவளம் மிகுதியாக இருந்ததால் அவள் மேலும் ஒரு மகனைப் பெற்றெடுத்து அவனுக்கு சேலா என்று பெயரிட்டாள். அவனைப் பெற்றெடுத்தபோது அவள் குசிபில் இருந்தாள். யூதா தம் தலைமகன் ஏர் என்பவனுக்குத் தாமார் என்னும் ஒரு பெண்ணை மணமுடித்தார். யூதாவின் தலைமகன் ஏர் ஆண்டவர் முன்னிலையில் கொடியவனாய் இருந்ததால் ஆண்டவர் அவனைச் சாகடித்தார். அப்பொழுது யூதா தன் மகன் ஓனானை நோக்கி, நீ உன் சகோதரன் மனைவியோடு கூடி வாழ். சகோதரனுக்குரிய கடமையைச் செய்து உன் சகோதரனுக்கு வழிமரபு தோன்று தோன்றச் செய் என்றார். அந்த வழிமரபு தனக்குரியதாய் இராதென்று அறிந்து ஓனான் அவளோடு உடலுறவு கொள்கையில் தன் சகோதரனுக்கு வழிமரபு தோன்று தோன்றாதவாறு தன் விந்தைத் தரையில் சிந்தி சிந்தி வந்தான். அவன் செய்தது தம் பார்வையில் தீயதாயிருந்ததால் ஆண்டவர் அவனைச் சாகடித்தார். ஆதலால் யூதா தன் மருமகள் தாம் தாமாரை நோக்கி, என் மகன் சேலா பெரியவனாகும் வரை உன் தந்தை வீட்டில் விதவையாய்த் தங்கியிரு என்றார். ஏனெனில் அவ அவனும் தன் சகோதரனைப்போல் சாவானோ என்று அஞ்சினான். தாமாரும் அவ்வாறு அவ்விதமே தன் தந்தை வீட்டிற்குச் சென்று அங்கே தங்கியிருந்தார். பல நாட்களுக்குப் பின் சூவாவின் மகளான யூதாவின் மனைவி இறந்தாள். யூதா அவளுக்காகத் துக்கம் கழித்தபின் தன் மந்தை மந்தைக்கு ரோமம் கத்தரிப்பவர்கள் இருந்த தீமா திம்னாவுக்குத் தம் அதுல்லாமிய நண்பன் ஈராவுடன் சென்றார். அப்பொழுது உன் மாமனார் தன் ஆடுகளுக்கு ரோமம் கத்தரிக்கும் திம்னாவுக்குப் போகிறார் என்று தாமாருக்குச் செய்தி அனுப்பப்பட்டது. சேலா பெரியவனாகியும் தம்மை அவனுக்கு மனைவியாகக் கொடுக்கவில்லை என்று அவர் கண்டு தம் கைம்பெண் கோலத்தைக் களைந்துவிட்டு முக்காடிட்டுத் தம்மை மறைத்துக்கொண்டு திம்னாவுக்குச் செல்லும் பாதையில் இருந்த எனாயிம் நகர் வழியில் அமர்ந்துகொண்டார். யூதா அவரைக் கண்டபோது அவர் முகம் மூடியிருந்ததால் அவள் ஒரு விலைமாது என்று நினைத்தார். அவர் திரும்பிப் பாதையோரம் அவளிடம் சென்று அவர் தம் மருமகளென்று அறியாமல் தம்மிடம் உடலுறவு கொள்ளுமாறு அழைத்தார். அதற்கு அவர், என்னோடு உடலுறவு கொள்வதற்கு என்ன தருவீர்? என்று கேட்டார். அவர், என் மந்தையிலிருந்து உனக்கு ஒரு வெள்ளாட்டுக் கிடாயை அனுப்புகிறேன் என்றார். அதற்கு அவள் அவர், நீர் அதை அனுப்புமட்டும் எனக்கு ஒரு அடைமானம் தருவீரா? என்று கேட்டார். அடைமானமாக உனக்கு நான் என்ன தரவேண்டும் என்று அவர் கேட்க, அவர், உம்முடைய முத்திரை மோதிரத்தையும் இடைவாரையும் கைக்கோலையும் தரவேண்டும் என்றார். அவருக்கு அவற்றைக் கொடுத்தபின் அவருடன் உடலுறவு கொண்டார். அவரும் கருவுற்று கருவுற்றார். பின்பு அவர் எழுந்தபோது தன் முக்காடை எடுத்துவிட்டு விதவைக்குரிய ஆடைகளை அணிந்துகொண்டார். அவரிடம் தான் கொடுத்திருந்த அடமானத்தைத் திரும்பப் பெறுமாறு யூதா தன் அதுல்லாமி நண்பன் மூலம் ஒரு வெள்ளாட்டுக் கிடாயை அனுப்பினார். அவனோ அவரைக் காணவில்லை. அங்கிருந்த ஆட்களை நோக்கி, எனாயிம் அருகே வழியில் இருந்த விலைமாது எங்கே? என்று கேட்க, அவர்கள், இங்கே விலைமாது எவளுமில்லை என்றனர். அவன் யூதாவிடம் திரும்பி வந்து, அவன் அவளைக் காணவில்லை. மேலும் அங்கிருந்த ஆட்கள், இங்கே விலை மாது எவளுமில்லை என்றனர் என்று சொன்னார். யூதா, அவளை வைத்துக்கொள்ளட்டும். இல்லையேல் நம்மைப் பார்த்துப் பிறர் சிரிப்பர். நானும் இந்த ஆட்டுக்கிடாயை அவளுக்கு அனுப்பி வைத்தேன். உன்னாலும் அவளைக் கண்டுபிடிக்க உன்னாலும் அவளைக் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றார். மூன்று மாதம் சென்றபின், உன் மருமகளாகிய தாமார் வேசித்தனம்பண்ணினாள், வேசித்தனத்தினால் கருவுற்றிருக்கிறாள் என்று யூதாவுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது அவன், அவளை இழுத்துக் கொண்டு வாருங்கள், அவள் எரிக்கப்பட வேண்டும் என்றார். அவ்வாறே அவரை இழுத்துக்கொண்டு வருகையில் அவர் தம் மாமனாருக்கு, இந்தப் பொருள்கள் எவனுடையவையோ அவனை அவனை அவனாலேயே நான் கருவுற்றிருக்கிறேன். இந்த முத்திரை மோதிரமும் இடைவாரும் கைக்கோலும் யாருடையவை என்று பாரும் என்று சொல் சொல்லியனுப்பினார். யூதா அத அவற்றைப் பார்த்தறிந்து, அவள் அவளை நான் என் மகள் சேலாவுக்கு மணமுடிக்காமல் போனேனோ என்றார். ஆயினும் அதற்குப் பின் அவள் அவரோடு உடலுறவு கொள்ளவில்லை. தாமாருக்குப் பேறுகாலம் வந்தபோது அவள் வயிற்றில் இரட்டைப் பிள்ளைகள் இருந்தனர். அவர் பிள்ளை பெறுகையில் வேளையில் ஒரு பிள்ளை கையை வெளியே நீட்டியது. மருத்துவப் பெண் அதன் மணிக்கட்டில் கருஞ்சிவப்பு நூலைக் கட்டி, இதுவே முதலில் வந்தது என்றாள். ஆனால் அது தன் கையைத் திருப்பி உள்ளே இழுத்துக்கொண்டபின் மற்றப் பிள்ளை வெளி வெளிப்பட்டது. அப்பொழுது அவள், நீ கர்ப்பப்பையைக் கிழித்துக் கொண்டு வந்தவன் அல்லவா என்று சொன்னாள். எனவே அவனுக்குப் பெரேட்சு என்று பெயரிடப்பட்டது. பின்பு கருஞ்சிவப்பு நூல் கையில் கட்டப்பெற்ற அவன் சகோதரன் வெளிவந் வெளிப்பட அவனுக்கு செராகு என்று பெயரிட்டார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. நன்றி. சமாதானம் அனைவருக்கும் நன்றி.